Hi friends, welcome back to my channel. போன பார்ட்ல மகாபாரதத்தை எழுதிய கணேசன் வேதவியாசர் கேட்டதால் சிவ குடும்பத்தின் கதையை சொல்ல ஆரம்பிக்கின்றார். கார்த்திகேயனின் தாய் தந்தை யார் என்று முனிவர் அனைவர் முன்னிலையிலும் கார்த்திகேயனுக்கு எடுத்துரைக்கின்றார். அதன் பிறகு என்ன நடக்கிறது என்று பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பனிமலையின் மேருவில் ஒளிரும் தெய்வீக ஸ்தலம், அமைதி பேசும் ஒவ்வொரு காற்றும் அவன் அருளின் சுவாசம். அதுதான் கைலாயம். அந்த புனிதமான கைலாயத்தின் தலைவன்தான் அறிவின் ஆதாரம், அனைத்திற்கும் ஆரம்பமும் முடிவும், இந்த அகிலத்தையே ஆட்சி செய்யும் ஆதிசிவன் கைலாயத்தின் மானசரோவர் ஏரியில் நீராடிக் கொண்டிருக்கிறார். இங்கு கைலாயத்தின் அரண்மனைக்குள் மலர் போன்ற மென்மையான முகத்துடன் கோபத்தில் காளி தேவியாகவும் அன்பின் வடிவம் பார்வதியாகவும் கைலாயத்தின் தலைவி சிவபெருமானின் துணைவி அன்னை ஆதிசக்தி கண்ணாடியில் தன் பிம்பத்தை பார்க்கின்றார்கள். ஆனால் அவர்கள் மனதில் ஒரு ஏக்கம் இருந்து கொண்டே இருக்கிறது. பல வருடங்கள் கழித்து தன் மகன் கார்த்திகேயனை பார்ப்பதற்காக தயாராகின்றார்கள். நேராக சிவபெருமானிடம் வருகின்றார்கள். சிவபெருமான் நீராடிவிட்டு மேலே வருகின்றார். மகாதேவா, பல வருடங்களுக்கு பிறகு என் மகனை சந்திக்கப் போகிறேன். அவன் என்னை தாயாக ஏற்றுக்கொள்வானா, நம்மை அடையாளம் காண்பானா என்று கவலையாக கேட்கின்றார்கள். அதற்கு சிவபெருமான், இவ்வளவு வருடங்கள் நம் மகனை நம்மிடம் இருந்து பிரித்து வைத்தது ஒரு காரணத்திற்காகத்தான். ஆகையால் அவனும் நாமும் இந்த சோதனையை கடந்துதான் ஆக வேண்டும் என்று சிவபெருமான் சொல்கின்றார். நான் என் மகனை அழைத்து வர செல்கின்றேன். அவன் கைலாயத்திற்கு வர வேண்டும். அவனை சந்தித்து என்னுடன் அணைத்துக் கொண்டால்தான் என் துக்கங்கள் அனைத்தும் முடிவுக்கு வந்துவிடும் என்று parvaty devi சொன்னதும், நான் உன்னை தடுக்கவில்லை. காத்திருத்தல் என்பது ஒரு சோதனை. அந்த சோதனையை கடந்தால் நிச்சயம் பேறு கிடைக்கும் என்று சிவபெருமான் சொன்னதும் parvaty devi சந்தோஷத்தில் தன் மகனை அழைத்து வர கிளம்புகின்றார்கள். இங்கு தேவேந்திரன் கார்த்திகேயனை தேடி கிருத்திகை லோகத்திற்கு வருகின்றார். இந்த கிருத்திகை லோகத்தில்தான் கார்த்திகேயனை ஒளித்து வைத்திருக்கிறார்கள் என்று தன் மனைவியிடம் சொல்லிக்கொண்டே வருகின்றார். சிவபார்வதியின் புதல்வன் கார்த்திகேயன் எங்கே என்று தேவேந்திரன் குரலை உயர்த்தி கேட்கின்றார். அதற்கு கிருத்திகை மாதர்கள் எந்த அழைப்பும் இல்லாமல் ஏன் இங்கு வந்தீர்கள் என்று கோபமாக கேட்கின்றார்கள். இந்த சிருஷ்டியின் மிகவும் சக்தி வாய்ந்த வீரனின் மீது இந்த தேவேந்திரனுக்கு மட்டுமே அதிகாரம் உள்ளது. அந்த சிவபுத்திரன் உலகின் மிகவும் சக்தி வாய்ந்த சேனாதிபதி. அவன் என்னிடம் வரவேண்டும். கார்த்திகேயன் எங்கே என்று தேடுகின்றார். சேனாதிபதி ஆவதற்கு முன் அவன் சிவபார்வதியின் புதல்வன். மேலும் நீங்கள் தேவேந்திரன் பட்டத்திலிருந்து விலக்கப்பட்டு இருக்கிறீர்கள். இந்திரலோகம் தாரகாசுரனின் ராஜ்யமாகிவிட்டது. அதை மறவாதீர்கள் என்று அவர்கள் சொன்னதும் தேவேந்திரன், கார்த்திகேயன் எனக்கு வேண்டும். தாரகாசுரனை வெல்கின்ற சக்தி அவனுக்கு இருக்கிறதா என்பதை நான் சோதிக்க வேண்டும் என்று கார்த்திகேயனை தேடி தேவேந்திரன் கிளம்புகின்றார். இங்கு கார்த்திகேயன் தனிமையில் இவன் தாய் தந்தை இவனை கைவிட்டு விட்டார்கள் என்று அவர்கள் கேலி செய்ததை நினைத்து வருத்தத்திலும் குழப்பத்திலும் இருக்கின்றார். அப்பொழுதுதான் வள்ளி அங்கே வருகின்றாள். என் நண்பர்கள் சொன்ன வார்த்தைகள் உங்களுக்கு கவலையாக இருந்தால் நான் அவர்களை மன்னிப்பு கேட்க சொல்கிறேன் என்று அவள் சொன்னதும், ஆனால் அவர்கள் தாய் ஒருவர் மட்டும்தான் இருப்பார்கள் என்று சொன்னார்கள். ஆனால் எனக்கு ஆறு தாய்கள் இருக்கின்றார்கள் என்று கார்த்திகேயன் குழப்பத்தில் பேசுகின்றார். அங்கே முனிவர் வருகின்றார். அவருக்கு மீண்டும் சொல்லி புரிய வைக்கின்றார். shivan சக்திதான் என் தாய் தந்தை என்றால் என்னை ஏன் அவர்கள் தியாகம் செய்ய வேண்டும்? உலகத்தையே ஆள்பவர்கள் பெற்ற மகனை ஏன் கைவிட்டார்கள் என்று kandhan கோபமாகின்றார். அப்பொழுது கார்த்திகேயனை தேடி கிருத்திகை மாதர்கள் அந்த இடத்திற்கு வருகின்றார்கள். அவர்களை பார்த்ததும் வள்ளி, தாங்கள் சொன்னது உண்மைதான். தங்களுக்கு ஆறு தாய்கள் இருக்கின்றார்கள். நீங்கள் அவர்களுடன் செல்லுங்கள். ஆனால் என்னை மட்டும் மறந்து விடாதீர்கள். என் பெயர் வள்ளி என்று சொல்லி புன்னகைத்துவிட்டு வள்ளி அங்கிருந்து ஓடுகின்றாள். கார்த்திகேயன் அவளை பார்க்கின்றார். கிருத்திகை மாதர்கள், மகனே, எங்களிடம் சொல்லாமல் நீ எங்கு சென்று விட்டாய்? அசுரர்களின் தாக்குதல் நான்கு பக்கமும் நடக்கின்றது. உன்னை நினைத்து எங்களுக்கு கவலையாக உள்ளது என்று அவர்கள் சொன்னதும் கார்த்திகேயன் யார் என் தாய் என்று கேட்கின்றார். மகனே, நாங்கள் எல்லோரும் உன் தாய்தான். இல்லை, வளர்ப்பு தாய் பல பேர் இருக்கலாம். உங்களில் யார் எனக்கு பிறப்பு அளித்தீர்கள்? யார் என் தாய் என்று அவர் கோபமாக கேட்டதும் அந்த இடத்தில் தேவேந்திரன் நின்று வேடிக்கை பார்க்கின்றார். உண்மையில் கார்த்திகேயன் தாரகாசுரனை அழித்து என் பதவியை எனக்கு மீட்டுத் தருவானா? அதை நான் பரீட்சை செய்ய வேண்டும். கடும் யுத்தத்திற்காக ஆட்களை தயார் செய்து வைத்துள்ளேன் என்று தேவேந்திரன் கார்த்திகேயனிடம் வருகின்றார். கார்த்திகேயன் தேவேந்திரனை பார்க்கின்றார். கார்த்திகேயா, என்னுடன் யுத்தத்திற்கு நீ வரவேண்டும், இல்லையென்றால் இந்த கிருத்திகைகளை நான் கடத்தி செல்வேன் என்று ஆறு பேரையும் தேவேந்திரன் கடத்தி செல்கின்றான். தன் கண் முன்னே தன் தாய்களை கடத்தி செல்வதை பார்த்து கார்த்திகேயனின் மனம் உடைந்து போகின்றது. அதனால் ஆக்ரோஷமடைந்த karthigeyan தன் கிருத்திகை மாதர்களை காப்பாற்ற யுத்த களத்திற்கு செல்கின்றார். அங்கு தேவேந்திரனின் ஒட்டுமொத்த படைகளும் கார்த்திகேயனை சூழ்ந்துவிட்டது. அவரை பார்த்த கிருத்திகைகள் பதறி நிற்கின்றார்கள். ஆனால் சற்றும் மிரளாத karthigeyan யுத்த களத்தில் தலை நிமிர்ந்து நிற்கின்றார். அனைத்து படைகளையும் தன் வீரத்தால் எதிர்த்து நின்று அழிக்கின்றார். அதை பார்த்த தேவேந்திரன் அவரை மேலும் பரீட்சை செய்ய வாயுதேவனை அழைக்கின்றார். ஒட்டுமொத்த சுழல் காற்றாக வாயுதேவன் சுழன்று வருகின்றார். ஆனால் அந்த பெரிய சுழல் காற்றால் கார்த்திகேயனை சற்றும் அசைக்க முடியவில்லை. karthigeyan வாயுதேவனை சுழற்றி போடுகின்றார். அடுத்ததாக அக்னி தேவரை அழைக்கின்றார். அக்னி தேவரால் அந்த இடம் முழுவதும் தீப்பற்றி எரிகின்றது. அந்த தீயால் தேவேந்திரனின் ஆட்களும் கருகி போகின்றார்கள். ஆனால் அந்த தீ முழுவதும் கார்த்திகேயனை சூழ்ந்துவிட்டது. ஆனால் சிவபெருமானின் தீச்சுடரின் சக்தி அந்த தீயிலிருந்து சாதாரணமாக எழுந்து வருகின்றார். அக்னி தேவரையும் karthigeyan தோற்கடித்து விட்டார். இறுதியாக தேவேந்திரனே களத்தில் இறங்குகின்றார். ஆனால் தேவேந்திரனின் சக்தி கார்த்திகேயனை தாக்குகின்றது. அதனால் கிருத்திகை மாதர்கள் கவலைப்படுகின்றார்கள். உன் தாய் அவர்கள் இல்லை, உன் தாயார் உன்னை பெற்ற உடனேயே உன்னை கைவிட்டு விட்டார். நீ ஒரு நோக்கத்திற்காக பிறந்துள்ளாய், தேவர்களின் சேனாதிபதியாக. இந்த தேவேந்திரனை வெற்றி பெற செய்வதற்காக மட்டுமே நீ பிறந்துள்ளாய். உன் தாய் உன்னை மகனாக ஏற்றிருந்தால் அவர்கள் மடியில் படுக்க வைத்து உனக்கு உணவூட்டி இருப்பார்கள். ஆனால் நீ ஒரு மகனே இல்லை, நீ ஒரு ஆயுதம் மட்டுமே. அதற்காக மட்டுமே நீ படைக்கப்பட்டுள்ளாய். உண்மையை சொன்னால் நீ ஒரு அனாதை என்று தேவேந்திரன் எல்லை மீறி பேசியதும் karthigeyan மனமுடைந்து அவரின் ஆக்ரோஷத்தை தேவேந்திரன் மேல் காட்டுகின்றார். தேவேந்திரனை வீசி அடிக்கின்றார். அவரை தூக்கி மடியில் வைத்து தன் ஒட்டுமொத்த கோபத்தையும் ஆக்ரோஷமாக வெளிப்படுத்துகின்றார். தேவேந்திரன் நடுநடுங்கி போகின்றார். கார்த்திகேயனால் தன் கோபத்தை கட்டுப்படுத்த முடியவில்லை. அந்த சமயத்தில்தான் karthigeyan மேல் ஒருவரின் கை பட்டதும் அவரின் ஆக்ரோஷம் தணிந்து சாந்தமாகின்றார். அவரையே அறியாமல் அவர் கண்களில் கண்ணீர் வருகின்றது. அந்த சக்தி அந்த இடத்திற்கு வந்ததும் கிருத்திகை மாதர்கள் விடுவிக்கப்படுகின்றார்கள். இறந்த போர் வீரர்கள் அனைவரும் மீண்டும் உயிருடன் வருகின்றார்கள். அனைத்தும் சமநிலைக்கு வந்துவிட்டது. ஆனால் karthigeyan கோபமும் ஏக்கமும் கலந்த நிலையில் இடிந்து போய் நிற்கின்றார்.
கார்த்திகேயனை சாந்தப்படுத்திய அந்த கைகள் யாருடையது என்று நாம அடுத்த பகுதியில் தெரிந்து கொள்வோம். நன்றி.